ஹலோ மக்களே, தமிழக அரசு காவல்துறையான தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து கான்ஸ்டபிள் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3600க்கும் அதிகமான காலி பணியிடங்கள் இருக்கு. ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்றது, யாரெல்லாம் எலிஜிபிள் எல்லாமே சொல்ல போறேன். வீடியோவை முழுவதும் பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னக்கூட்டி நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்திலிருந்து கான்ஸ்டபிள் வேகன்சிக்கான அபிஷியல் நோட்டிஃபிகேஷனை இப்போ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இரண்டாம் நிலை காவலர், இரண்டாம் நிலை சிறை காவலர் மற்றும் தீயணைப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூன்று விதமான பதவிகளுக்கு இப்போ ஆட்கள் எடுக்கிறாங்க. இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆகஸ்ட் 21 இன்னைக்கு தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருக்கு. அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனே வந்துட்டு, சரிங்களா? ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் இருக்குது. அண்ட் இந்த ஜாபுக்கு எக்ஸாம் இருக்குது. எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் 9ஆம் தேதி கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ மொத்தமாக தமிழகம் முழுவதும் வந்து ஒரு 3644 வேகன்சி அலாட் ஆயிருக்கு. இதில் 21 வேகன்சி எக்ஸ்ட்ரா பேக்லாக்ல ஜென்ரேட் ஆயிருக்கு. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3680 காலி பணியிடங்கள் கிட்டத்தட்ட அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த வேலைகள் வந்து உங்களுக்கு ஒரு மூன்று விதமான டிபார்ட்மெண்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. அதில் காவல்துறை கேட்டகரியில் இரண்டாம் நிலை காவலர் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலைகள் வந்து ஒரு 2833 வேகன்சி இருக்குது. இதுதான் உங்களுக்கு அதிகப்படியான காலி பணியிடங்கள். இது வந்து உங்களுக்கு காவல்துறை டிபார்ட்மெண்ட்டில் வருது. அதற்கப்புறம் சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிபார்ட்மெண்ட்டில் இரண்டாம் நிலை சிறை காவலரில் ஒரு 142 வேகன்சி ஆண்களுக்கு வந்திருக்கு. பெண்களுக்கு ஒரு 38 வேகன்சி வந்திருக்கு. மொத்தமாக இந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு 180 காலி பணியிடங்கள் வந்திருக்கு. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் இந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து தீயணைப்பாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவி வந்திருக்கு. இதில் ஆண்களுக்கு மட்டும்தான் வேகன்சி ஒரு 631 வேகன்சி வந்திருக்கு. இதில் முக்கியமாக ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. குறிப்பு அப்படிங்கிறதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தேர்வு செய்ய தகுதியான பெண் விண்ணப்பதாரர்கள் இல்லாத பட்சில் தேர்வின் ஒவ்வொரு நிலையிலும் அக்காலி பணியிடங்களை அதே வகுப்பினரை சேர்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களை கொண்டு நிரப்பப்படும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதனால தான் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி சிறப்பு ஒதுக்கீடு பற்றின சில தகவல்கள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் இருக்கிறவங்களுக்கு இரண்டாம் நிலை காவலரில் எவ்வளோ ஒதுக்கீடு இருக்குது, சிறை காவலரில் எவ்வளோ ஒதுக்கீடு இருக்குது, அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி முன்னாள் இராணுவத்திற்கான இடஒதுக்கீடு இருக்குது, ஆதரவற்ற விதவைகளுக்கான இடஒதுக்கீடு இருக்குது, தமிழ் வழியில் பயின்றவர்களுக்கான முன்னுரிமை அதற்கான இடஒதுக்கீடு ஆல்சோ கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கான சேலரி பேசிக் பே உங்களுக்கு 18,200 ரூபாய். இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு அலவன்சஸ் எல்லாமே போடுறீங்கன்னா ஒரு 29லிருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் இந்த ஒரு வேலை வாய்ப்பு மூலமாக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தா போதும். ஸோ 10th இல்லைனா 10த்துக்கு இணையான படிப்பு நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 10த்தை தாண்டி நீங்கள் டிகிரி வரைக்கும் படிச்சிருந்தாலும் இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். குறைந்தபட்சம் 18 வயது கம்ப்ளீட் ஆயிருக்கணும். அதிகபட்சம் பொது பிரிவினர் அப்படின்னா 26 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி இவங்களுக்கு 28 வயது வரை அப்ளை பண்ணிக்கலாம்.
ஆதி திராவிடராக இருக்கிறீங்க, அதே மாதிரி ஆதி திராவிடரில் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்தவங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான மேக்ஸிமம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் ஒரு 31 வயது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. திருநங்கைகளும் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதிகபட்ச வயது 31. ஆதரவற்ற விதவைகளாக இருக்கிறீங்க அப்படின்னா அதிகபட்ச வயது 37. முன்னாள் இராணுவத்தினராக இருக்கிறீங்க அப்படின்னா அதிகபட்ச வயது 47. இந்த மாதிரி ஏஜோடைய ரிலாக்ஸேஷனை தெளிவாக கம்யூனிட்டி வைஸாக கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் அகைன் நீங்களும் வந்து செக் பண்ணிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் ரொம்ப பெருசுங்க. ஸோ முக்கியமான இன்ஃபர்மேஷனை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் ஒன்ஸ் அகைன் இந்த நோட்டிஃபிகேஷனை கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பாருங்கள். இடஒதுக்கீடு பற்றின நிறைய விஷயம் இதில் வந்து தெளிவாக போட்டிருக்கு. செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமினேஷன் மட்டும்தான் இருக்கும். அந்த ரிட்டன் எக்ஸாமினேஷனை ஃபாலோ பண்ணி இன்னும் ஒரு சில தேர்வு முறைகள் இருக்குது. அதை வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு ஒரு டேபிள் காலம் போட்டு கொடுத்துருக்காங்க. தேர்வு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் மொழி தகுதி தேர்வு எழுதணும். அதில் வந்து உங்களுக்கு ஒரு 80 மதிப்பெண்கள் கட்டாயம் எல்லாருமே இதை எழுதணும். 10ஆம் வகுப்பு தரத்தில் உங்களுக்கு தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கான ஆன்சரை நீங்கள் கரெக்ட் ஆன்சர் சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சூஸ் the best answer மாதிரி தான். அண்ட் then உங்களுக்கு அதை ஃபாலோ பண்ணி முதன்மை எழுத்து தேர்வு வைப்பாங்க. இதில் ஒரு 70 மதிப்பெண்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த முதன்மை எழுத்து தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது அறிவு மற்றும் உளவியல் தொடர்பான கேள்விகள் வந்து கேட்பாங்க. அதற்கப்புறம் உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இந்த டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில் உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் அப்ளை பண்ணும்போது ப்ரொசீட் பண்ணீங்களோ அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்ப்பாங்க. இதற்கு எந்த ஒரு மதிப்பெண்களும் கிடையாது. அண்ட் then உங்களுக்கு ஃபிசிக்கலாக வந்து பார்த்தீங்கன்னா உடற்கூறு அளத்தல் அப்படிங்கிற ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் நிறைய கண்டக்ட் பண்ணுவாங்க. அந்த உடற்கூறு அளத்தல் பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இதில் போட்டிருக்காங்க. ஸோ அதற்கும் மதிப்பெண்கள் இல்லை அப்படிங்கிறத போட்டிருக்காங்க. உடல் உறுதி தேர்வு இருக்குது. அதே மாதிரி உடற்திறன் போட்டிகள் வைப்பாங்க. அந்த உடற்திறன் போட்டிகளுக்கு மதிப்புகள் வந்து வழங்கப்படுது. அந்த உடற்திறன் போட்டிகளில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை பற்றின சில இன்ஃபர்மேஷனை இந்த நோட்டிஃபிகேஷனில் வரிசை எண் 17 குறிப்பிட்டிருக்காங்க. அண்ட் சிறப்பு மதிப்பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து என்சிசியில் இருப்பாங்க. தேசிய மாணவர் படை சான்றிதழ் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அதே மாதிரி நாட்டு நல பணி திட்ட சான்றிதழ்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு 2 மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். விளையாட்டு சான்றிதழ் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வச்சிருக்கீங்கன்னா ஒரு 2 மதிப்பெண்கள் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில், ஸ்போர்ட்ஸில், என்சிசியில், நாட்டு நலப்பணி திட்டத்தில் சான்றிதழ்கள் வச்சிருக்கிறவங்களுக்கு மொத்தமாக ஒரு 6 மதிப்பெண்கள் இதில் கிடைக்குது. இதில் ரொம்ப முக்கியமாக இந்த ஜாபுக்கு வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் கேண்டிடேட்டுடைய உயரம், அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மார்பளவு அளத்தல், இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும். ஏன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கான்ஸ்டபிள் கேட்டகரி வேகன்சிக்கு போகிறீங்க அப்படின்னா எக்ஸாமை தாண்டி உங்களுடைய ஃபிசிக்கலில் நீங்கள் எவ்வளோ ஃபிட்டாக இருக்கீங்க அதற்கான டீட்டெயில்ஸை வந்து போட்டிருக்காங்க. பொது பிரிவினராக இருக்கிறீங்க, பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி அப்படின்னா ஆண்களை பொறுத்தளவு குறைந்தபட்சம் நீங்கள் 170 சென்டிமீட்டர் ஹைட் கட்டாயம் இருக்கணும். பெண்கள் அப்படின்னா 159 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் இருந்தாலே போதுமானது. அதே மாதிரி ஆதி திராவிடரில் பழங்குடியினர் வகுப்பை சேர்ந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. 167 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் ஆண்கள் இருந்தாலே போதுமானது. பெண்கள் 157 சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் இருந்தாலே போதுமானது.
மார்பளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மட்டும்தான். ஸோ சாதாரண நிலையில் வந்து ஒரு 81 சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ மூச்சு உள்ளிழுக்கப்பட்ட நிலையில், அதாவது ஜஸ்ட் எக்ஸ்பென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இதில் ஒரு 5 சென்டிமீட்டர் உங்களுக்கு இருந்தால் போதுமானது. அதே மாதிரி இந்த முன்னாள் இராணுவத்தினராக இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஆல்ரெடி ஒர்க் பண்ணி நீங்கள் வந்து ரிட்டையர்ட் ஆயிருக்கீங்க, ராணுவ வீரர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. அண்ட் then உங்களுக்கு உடல் உறுதி தேர்வு அப்படின்னு சொல்லி கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து உங்களுக்கு மதிப்பெண்கள் ஆல்சோ இருக்குது. இப்போ ஆண்கள் கேட்டகரி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1500 மீட்டர் தூரத்தை 7 நிமிடங்கள் அல்லது அதற்கு குறைவான நேரத்தில் நீங்கள் ஓடி முடிக்க வேண்டும். அதே மாதிரி பெண்களுக்கும் கொடுத்திருக்காங்க. 400 மீட்டர் தூரத்தை 2 நிமிடங்கள் 30 வினாடிகளுக்குள் இல்லைனா அதற்கு குறைவான நேரத்தில் நீங்கள் ஓடி முடிக்க வேண்டும். ஸோ இதுதான் உங்களுக்கு மெயினாக நீங்கள் இதில் ஃபிசிக்கலில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம், சரிங்களா? எக்ஸாமை தாண்டி, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை தாண்டி, உங்களுடைய ஹைட்டு ஜஸ்ட் மெஷர்மெண்ட்டை தாண்டி நீங்கள் எல்லாரும் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம் இந்த ஒரு உடல் உறுதி தேர்வு தான். இந்த உடல் உறுதி தேர்வை மட்டும் நீங்கள் பக்காவாக நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். ஃபைனலாக உடற்திறன் போட்டி வந்து வைக்கிறாங்க. ஸோ இந்த உடற்திறன் போட்டி வந்து ரன்னிங்க்கு அப்புறம் இருக்கும். ஸோ அதில் கயிறு ஏறுதல் வந்து உங்களுக்கு இருக்குது. இந்த கயிறு ஏறுதலை வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டார் மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. 0 அப்படிங்கிறது 5 மீட்டருக்கு குறைவாக நீங்கள் கயிறு ஏறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பெண்கள் கிடையாது. நீங்கள் 5 மீட்டர் மற்றும் அதற்கு அதிகமாக 6 மீட்டருக்கு அந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து கயிறு ஏறுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்டார் கொடுப்பாங்க. மதிப்பெண்கள் வந்து உங்களுக்கு 4 மதிப்பெண்கள் கிடைக்கும். ஸோ நிறைய பேர் வந்து எக்ஸாமில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் உங்களுக்கு கம்மியான மதிப்பெண்கள் இருந்தாலும் நீங்கள் ஃபைனல் மெரிட் லிஸ்ட்டில் செலக்ட் ஆயிருவீங்க. ஒரு சில நண்பர்கள் எக்ஸாமில் வந்து ரொம்ப கம்மியான மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி தான் உங்களுடைய ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் வாங்கிக்கூடிய மார்க்கை நீங்கள் பூஸ்ட் பண்ணியே தான் ஆகணும். ஸோ அதனால் எல்லாத்துலேயுமே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமை உங்களால் கிராக் பண்ண முடியும், சரிங்களா? அதே மாதிரி தாண்டுதல், உயரம் தாண்டுதல்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நீளம் தாண்டுதலில் 3.80 மீட்டருக்கு குறைவாக நீங்கள் தாண்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு மதிப்பெண்களுமே கிடையாது. அதற்கு அதிகமாக தாண்டுற பட்சத்தில் ஒவ்வொரு மீட்டருக்கு ஏற்ற மாதிரி மதிப்பெண்கள் 4 மதிப்பெண்கள், 8 மதிப்பெண்கள் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஃபீமேல் கேண்டிடேட்க்கு தனியாக போட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுட்டு அதற்கப்புறம் அப்ளிகேஷனை ப்ரொசீட் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஜாபுக்கான எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு OMR சீட்டில் தான் கொடுப்பாங்க. TNPSC Group 4 exam எழுதிருப்பீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஜாபுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு கட்டணம் கொடுத்துருக்காங்க. தேர்வுக்கான கட்டணம் 250 ரூபாய் ஆகும், சரிங்களா? 250 ரூபாய் நீங்கள் ஆன்லைனில் வந்து பே பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் வழியாக எக்ஸாம் சென்டர் போடுவாங்க. நீங்கள் எக்ஸாம் சென்டர் எங்கே போட்டிருக்காங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை உங்களுக்கான அட்மிட் கார்டு வரும்போது நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மற்றபடி காமனாக நிறைய ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சிலபஸ் பற்றின டீட்டெயில்ஸ் ஆல்சோ இந்த நோட்டிஃபிகேஷனில் எண்டில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. எல்லாத்தையுமே தெளிவாக நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னுடைய சஜஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தமிழ்நாடு சீருடை பணியாளரில் கான்ஸ்டபிள் வேகன்சிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணி போகிற பட்சத்தில் நீங்கள் ஒரு நல்ல அகாடமியில் ஜாயின் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஏன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் தான் நிறையா இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதனால் ஒரு நல்ல அகாடமியில் ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு புக்ஸ் வேணும் அப்படின்னா புக்ஸுக்கான லிங்க்கை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். பெஸ்ட்டு புக்கை தான் நான் வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவேன். அந்த புக்கை மட்டும் நீங்கள் வாங்கி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் நீங்கள் கிராக் பண்ண முடியும். பட் நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட் எல்லாம் கிளியர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான ப்ராக்டிஸ் வேணும். அதனால் ஒரு நல்ல அகாடமியில் ஜாயின் பண்ணுறது உங்களுடைய ஒரு நல்ல அகாடமியில் ஜாயின் பண்ணுறது மூலமாக ஃபிசிக்கல் டெஸ்ட்டை ஈஸியாக கிராக் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.